India France இடையே சுமார் மூணு புள்ளி இருபத்தைந்து லட்சம் கோடி மதிப்பிலான Rafale போர் விமான மெகா ஒப்பந்தம். இது இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய ஒப்பந்தமாக பார்க்கப்படுகிறது. இந்தியா ஏன் அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை வாங்கவில்லை? பிரான்ஸ் நாட்டிடம் Rafale வாங்குவதால் இந்தியாவுக்கு என்ன லாபம்? இதனால் அமெரிக்காவுக்கு விழுந்த சம்மட்டி அடி பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்தியா தனது எதிரி நாடுகளுக்கு தனது ஆயுத வலிமையை உறுதிப்படுத்த வேண்டிய நிலையில் இருக்கிறது. தற்போது இந்திய ஆயுதப்படையில் அக்னி, பிரமோஸ், பிருத்வி, பிரளயம் உள்ளிட்ட உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட மற்றும் கூட்டு தயாரிப்பிலான ஏவுகணைகள் உள்ளன. சமீபத்தில் இந்தியா நூற்றி இருபது கிலோமீட்டர் வரை தாக்கும் திறன் கொண்ட பினாகா, அதாவது நீண்ட தூரம் தாக்கும் ராக்கெட்டை வெற்றிகரமாக சோதித்து பார்த்தது. மேலும் முன்னூறு முதல் நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை தாக்கும் திறன் கொண்ட ஏவுகணைகளுக்கான ஒப்பந்தங்கள் ஏற்கனவே கையெழுத்தாகிவிட்டன என்று இந்திய இராணுவ தலைவர் உபேந்திர திரிவேதி கூறியிருக்கிறார். இந்த நிலையில் விமானப்படைக்காக நூற்றி பதினான்கு Rafale போர் விமானங்களை வாங்குவதற்கு பிரான்ஸ் நாட்டுடன் இந்தியா ஒப்பந்தம் செய்ய உள்ளது. இதற்கான இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. இது இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் மூணு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் கோடி என்று தெரிய வந்துள்ளது. இதன் மூலம் இந்திய விமானப்படையில் Rafale விமானங்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பதாக உயரும். இந்திய கடற்படையில் இருபத்தி ஆறு Rafale விமானங்கள் ஏற்கனவே செயலில் உள்ளன. புதிய ஒப்பந்தத்தில் Rafale விமானங்களில் இந்திய ஆயுதங்களும் பொருத்தப்படும். ஆனால் சோர்ஸ் கோடு பிரான்ஸ் கட்டுப்பாட்டில் இருக்கும். முதல் பனிரெண்டு முதல் பதினெட்டு விமானங்கள் முழுமையாக தயாரிக்கப்பட்ட நிலையில் கிடைக்கும். மீதமுள்ள விமானங்கள் மேக் இந்தியா திட்டத்தின் கீழ் இந்தியாவில் தயாரிக்கப்படும். குறைந்தபட்சம் ஐம்பது சதவீதம் விமானங்களுக்கு சிக்ஸ் ஜென் ரேடார் பொருத்தப்படும். இதே ரேடார் ரெண்டாயிரத்தி முப்பது முதல் பிரான்ஸ் Rafale எஃப்ஐ விமானங்களில் பயன்படுத்தப்படும். பிரான்ஸ் அதிபர் immanuvel macron இந்தியா வருகிறார். பிப்ரவரி பத்தொன்பது இருபதில் டெல்லியில் நடைபெற இருக்கும் செயற்கை நுண்ணறிவு உலக உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு வருகிறார் இம்மானுவேல். அவர் இந்தியா வரும்போது இதுவரை இல்லாத அளவிலான மிகப்பெரிய பாதுகாப்பு ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் இடையே நடைபெற இருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தில் சோர்ஸ் கோடு இந்தியாவுக்கு கிடைக்காது. சோர்ஸ் கோடு இல்லை என்றால் என்ன? இந்த அளவுக்கு பெரிய தொகை செலவிடப்படுகிற போது குறைந்தது முப்பது சதவீதம் Rafale விமான உதிரி பாகங்கள் இந்தியாவில் தயாரிக்கப்படும் என்பது உறுதியாகிறது. இதன் மூலம் இந்திய நிறுவனங்கள் தொழில் அனுபவம் பெறும். இந்தியாவில் வேலைவாய்ப்பு உருவாகும். இந்தியா செய்யும் மூணு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் கோடி முதலீட்டில் குறைந்தது முப்பது சதவீதம் இந்தியாவுக்கே கிடைக்கும். எதிர்காலத்தில் அட்வான்ஸ்டு மீடியம் காம்பேக்ட் ஏர்கிராஃப்ட் போன்ற உள்நாட்டு போர் விமானங்களை உருவாக்க தேவையான முழு திறன் கிடைக்கும்.
உலகம் முழுவதும் இந்த செய்தி பல ஊடகங்களில் பேசப்பட்டு வருகிறது. இந்த ஒப்பந்தம் நடந்தால் பிரான்சுக்கு அடுத்தபடியாக Rafale விமானங்களை அதிகமாக இயக்கும் நாடாக இந்தியா மாறும். மொத்தமாக இந்தியாவின் Rafale எண்ணிக்கை சுமார் நூற்றி எழுபத்தாறாக உயரும். இந்த விமானங்களின் விலை அதிகமாக இருந்தாலும் ஆயுதங்கள், உதிரி பாகங்கள், பயிற்சி, லாஜிஸ்டிக்ஸ், எம்ஆர்ஓ எனப்படும் மெயின்டெனன்ஸ், ரிப்பேர், ஓவராயில் வசதிகள், இந்தியாவில் உற்பத்தி நிறுவனங்கள் என அனைத்து செலவுகளும் இதில் அடங்கும். முப்பது சதவீதம் இன்டைஜீனியஸ் கண்டென்ட் என்பது இந்தியாவில் தயாரிக்கப்படும் உதிரி பாகங்கள் Rafale விமானத்தில் பயன்படுத்தப்படும். இதன் மூலம் இந்திய நிறுவனங்கள் வளர்ச்சி பெறும். India France இடையே எப்போதும் நல்ல உறவு இருந்து வருகிறது. இந்தியாவை எப்போதும் பிரான்ஸ் நண்பனாக பார்த்து வருகிறது. பாகிஸ்தானுக்கு எதிரான சிந்தூர் நடவடிக்கையின் போது Rafale விமானங்கள் சிறப்பாக செயல்பட்டு இருந்தன. சீனாவின் F ten, J F seventeen போர் விமானங்களுக்கு எதிராக Rafale சிறப்பாக செயல்பட்டு இருந்தது. இதையடுத்துதான் இந்திய ராணுவம் தன்னுடைய கருத்தை இந்திய அரசிடம் கூறியிருந்தது. போர் என்று வந்துவிட்டால் விமானப்படைதான் மிகவும் முக்கியம். உடனடியாக செயல்படும் ஒரு படையாக விமானப்படை இருக்கிறது. விமானப்படை விரைந்து செயல்பட்டு இலக்கை அளிக்கும். இதனால் விமானப்படை விஷயத்தில் அக்கறை செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் Rafale ஒப்பந்தம் செய்யப்படுகிறது. ஏன் அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை இந்தியா வாங்கவில்லை என்று பார்க்கலாம். முழு தொழில்நுட்பத்தை இந்தியாவிடம் பகிர்வதற்கு அமெரிக்கா தயாராக இல்லை. சாஃப்ட்வேர் அக்சஸ் கொடுப்பதற்கு அமெரிக்கா தயாராக இல்லை. மேலும் போர் நடக்கும் சமயங்களில் விமானத்தை பயன்படுத்துவதற்கு அனுமதி கொடுக்காது அமெரிக்கா. இந்தியாவுக்கு சோர்ஸ் கோட் கொடுப்பதற்கு அமெரிக்கா தயாராக இல்லை. ஏன் தனது நட்பு நாடுகளாக கூறி வரும் இங்கிலாந்து மற்றும் ஜப்பான் நாடுகளுக்கும் அமெரிக்கா வழங்குவதில்லை. இதனால்தான் ட்ரம்பின் கோரிக்கையை இந்தியா ஏற்கவில்லை. மேலும் ட்ரம்ப் நம்பகமான தலைவராக இல்லை. ஐரோப்பிய நாடுகளையே தற்போது பகைத்து கொண்டிருக்கிறார். அதாவது நேட்டோ நாடுகளை பகைத்து கொண்டிருக்கிறார். இந்த சூழலில் இந்தியா தனக்கு எது நல்லதோ அதில் ஈடுபட முடிவு செய்துள்ளது. இது ட்ரம்புக்கு பெரிய இடியாகவும் சம்மட்டி அடியாகவும் இருக்கிறது. அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்திற்கான செலவு அதிகம். ஒவ்வொரு விமானமும் எண்பது முதல் தொண்ணூறு மில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். பராமரிப்பு செலவு மிகவும் அதிகம். ஸ்டெல்த் பூச்சு உதிரி பாகங்கள் அதிக செலவானவை. இந்தியாவிற்கு அதிக விலையில் விமானங்கள் தேவையில்லை. ஆனால் அதிக எண்ணிக்கையில் நம்பகமான போர் விமானங்கள் தேவை. அதாவது இந்தியா விரும்புவது Rafale விமானங்கள், உள்நாட்டில் உருவாக்கப்படும் Tejas M K two, advanced medium combat aircraft எனப்படும் இந்தியாவின் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள். எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கினால் இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்தி பெரிய அளவில் பாதிக்கப்படும். மேக் இன் இந்தியா திட்டம் அடிபடும். மேலும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் நேட்டோ நாடுகளை மையப்படுத்தி உருவாக்கப்பட்டிருக்கிறது. கடல், வான், நிலம் என மூன்று தளங்களில் செயல்படும் திறன். லடாக், சிக்கிம், அருணாச்சல பிரதேசம் போன்ற அதிக உயரம் கொண்ட எல்லைப் பகுதிகளில் செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது.
குறைந்த ஆக்சிஜன், கடும் குளிர் சூழ்நிலையிலும் நம்பகமான செயல்பாடு இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. நீண்ட நேரம் பறக்கும் திறன். இந்திய பெருங்கடல், அந்தமான் நிக்கோபர் எல்லைப் பகுதிகளில் நீண்ட தூர கண்காணிப்பு மற்றும் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என இந்தியா கருதுகிறது. இந்த ஒப்பந்தம் மூலம் இந்திய விமானப்படையை வலுப்படுத்த முடியும். அதே நேரத்தில் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்க உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் பனிரெண்டு முதல் பதினெட்டு Rafale விமானங்கள் ஃப்ளை அவே கண்டிஷனில் வாங்கப்பட உள்ளன. அதாவது உடனடியாக பறக்கவும் போரில் ஈடுபடவும் தயாரான நிலையில் வாங்கப்படும். கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரலில் India France இடையே இருபத்தாறு Rafale விமானங்களை வாங்க இன்டர் கவர்மெண்ட் அக்ரிமெண்ட் கையெழுத்தானது. இந்தியாவில் எம் எயிட்டி எயிட் என்ஜின் பராமரிப்பு மையம். Rafale விமானங்களை இயக்கும் எம் எயிட்டி எயிட் என்ஜின்களுக்கான மெயின்டெனன்ஸ், ரிப்பேர், ஓவர்ஹால் மையத்தை ஹைதராபாத்தில் அமைக்க பிரான்ஸ் திட்டமிட்டு வருகிறது. இதன் மூலம் இந்திய விமானப்படையில் உள்ள பிரான்ஸ் தோற்றம் கொண்ட விமானங்கள் எப்போதும் செயல்பாட்டுக்கு தயாராக இருப்பதை உறுதி செய்கிறது. Rafale உற்பத்தியாளரான டசால்ட் ஏவியேஷன் இந்தியாவில் பராமரிப்புக்கான தனி துணை நிறுவனத்தை ஏற்கனவே உருவாக்கியுள்ளது. டாடா உள்ளிட்ட இந்திய விமானவியல் நிறுவனங்களும் உற்பத்தி மற்றும் ஆதரவு பணிகளில் ஈடுபட உள்ளன. India France இடையிலான பேச்சுவார்த்தை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், பிரான்ஸ் அதிபரின் தூதரக ஆலோசகர் இமானுவேல் போன் இடையே நடைபெற்றது. இந்த உரையாடலில் பாதுகாப்பு, தொழில்நுட்பம், விண்வெளி, சிவில் அணு ஒத்துழைப்பு போன்ற துறைகளில் India France முக்கிய கூட்டணி மேலும் வலுப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரு நாடுகளும் மேக் இன் இந்தியா, ஆத்ம நிர்பர் பாரத் திட்டங்களை ஆய்வு செய்தனர். இந்தியாவிற்கு சில உயர்தர விமானங்கள் தேவையில்லை, அதிக எண்ணிக்கையில் நம்பகமான போர் விமானங்கள் மட்டுமே தேவை. இந்தியா விரும்புவது Rafale விமானங்கள் அல்ல, உள்நாட்டில் உருவாக்கப்படும் தேஜஸ் எம்கே டூ மற்றும் இந்தியாவின் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் மட்டுமே. இதனால் அதிக செலவிலான விமானங்களை விட தன்னிறைவு மற்றும் நீண்டகால பாதுகாப்பை உறுதி செய்யும் திட்டங்களுக்கே இந்தியா முன்னுரிமை கொடுக்கிறது. இந்த வர்த்தக ஒப்பந்தம் அமெரிக்காவுக்கு அச்சத்தை மட்டுமில்லை, டெல்லி யாருக்கும் அடிபணியாது என்பதையும் நிரூபித்து வருகிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.